தமிழக பெண்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் தமிழக அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. தமிழ்நாடு அரசு சுயதொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கும் நோக்கத்திலே 3 முக்கிய திட்ட அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறது. இதில் சுயதொழில் தொடங்குவதற்கான மானியம், வேலைவாய்ப்பு பயிற்சி மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் கடன் பெறும் வசதி ஆகியவை அடங்கும் அப்படின்னு சொல். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் மற்றும் சீர்மரபினர் இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலையை உயர்த்தும் விதமாக நவீன சலவையகம் அமைக்க தமிழ்நாடு அரசு 5 லட்சம் ரூபாய் மானியம் என்பது வழங்குகிறார். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற 5 நபர்கள் கொண்ட குழுவாக செயல்பட வேண்டுமாம். குழு உறுப்பினர்களின் ஆண்டு வருமானம் 1 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் அலுவலகத்தை அணுகலாம் அப்படின்னு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மற்ற மாவட்டத்தினர் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பேரிலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் மூலம் 2 இலவச பயிற்சிகளும் வழங்கப்பட இருக்கிறது. வீடு முதல் வணிக வளாகம் வரையிலான முழுமையான வயரிங் பயிற்சி மற்றும் இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் பயிற்சி ஆகிய இரண்டுமே தலா 30 நாட்களுக்கு நடைபெறும் என தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இதற்கான நேர்காணல் 22/10/2025 மற்றும் 23/10/2025 கள்ளக்குறிச்சியில் உள்ள பயிற்சி நிறுவன முகாம்கள் நடைபெற இருக்கிறது. 18 வயது முதல் 45 வயதுடைய குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் கலந்து கொள்ளலாம். பயிற்சி காலத்தில் மதிய உணவு, தேநீர், வங்கி கடன் ஆலோசனை மற்றும் மத்திய ஊரக வளர்ச்சித்துறையின் சான்றிதழ்களும் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். அதே போலத்தான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிறுதானிய சிற்றுண்டி உணவகம் அமைக்கப்பட உள்ளது. இந்த உணவகத்தை நடத்த தகுதியுடைய மகளிர் சுய உதவி குழுக்கள், கூட்டமைப்புகள் அல்லது தொகுப்புகள் விண்ணப்பிக்கலாம் என மருத்துவமனையிலிருந்து சுமார் 5 முதல் 8 கிலோமீட்டர் சுற்றில் உள்ள ஊராட்சிகளைச் சேர்ந்த குழுக்களுக்கு மட்டுமே அனுமதி என்பது வழங்கப்படுகிறது. விண்ணப்பிக்கும் குழுக்கள் ஏ அல்லது பி தர மதிப்பீடு பெற்றிருக்க வேண்டுமா. மேலும் உணவகம் அமைத்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விருப்பமுள்ள குழுக்கள் தங்கள் விண்ணப்பங்களை 22/10/2025 அன்று மாலை 5 மணிக்குள் திட்ட இயக்குனர் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சிவகங்கை முகவரியில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு 5 நபர்கள் சேர்ந்து ஒரு குழுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் சலவை, அதாவது வந்து இப்ப பாத்தீங்கன்னா நவீன சலவையகம் அமைக்க தமிழ்நாடு அரசு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. 5 நபர்கள் ஒன்று சேர வேண்டும். நவீன சலவையகம் அப்படின்னா நம்ம எப்படி இப்ப துணியெல்லாம் வந்து வாஷிங்க்கு போடுவோம், அந்த நபர்கள் எடுத்துக்கொண்டு போய் நம்ம கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கைகளில் தான் துவைச்சு மறுபடியும் கொண்டு வருவாங்க. அந்த கைகளை துவைக்குவதற்கு பதிலாக நவீனமான சலவையகம் தமிழக அரசின் சார்பாகவே ஏற்படுத்தி தரப்பட இருக்கிறது. அதற்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அது ஒவ்வொரு மாவட்டத்திலுமே அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அணுகினால் கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்புகள் என்பது கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, சிவகங்கை மாவட்டத்திற்கு மட்டும் அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. உங்கள் மாவட்டத்தில் உங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வாய்ப்பு என்பது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.